Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் Kamalhaasan இன் ராஜ்கமல் நிறுவனம் தயாரிக்கக்கூடிய படம் வந்து Amaran. இந்த படம் தீபாவளி திரைவிருந்தாக அக்டோபர் 31 ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த படத்துடைய முதல் சிங்கிள் ஆடியோ லான்ச் இதெல்லாம் டக்கு டக்குன்னு நடக்கணும். ஸோ இப்போ வந்து மலேசியா அண்ட் சிங்கப்பூர் ப்ரொமோ முடிச்சுட்டாங்க. அந்த படத்துடைய ப்ரொமோஷன் ஈவெண்ட் முடிச்சுட்டாங்க. படத்துடைய முதல் சிங்கிள் Hey minnale அப்படிங்கிற பாடல் அக்டோபர் 4ஆம் தேதி வெளிவரும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு மியூசிக் வந்து GVPrakash. So இந்த பாடலுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து GVPrakash உடைய 700வது பாடல். ஸோ 700 பாடல் போட்டிருக்காரு GVPrakash அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். இந்த காலகட்டத்தில் இவ்வளவு தூரம் பண்றது அப்படிங்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா அவர் நடிகரா வேற பல படங்களை நடிச்சாரு. அதனால கொஞ்சம் காலம் மியூசிக்ல வந்து கான்சென்ட்ரேட் பண்ணாம இருந்தாரு. இப்ப முழு மூச்சா மியூசிக்ல கான்சென்ட்ரேட் பண்றாரு. ஒரு படத்துக்கு 5 பாடல் அப்படின்னு வச்சுட்டா கூட கிட்டத்தட்ட 100 படம், 6 பாட்டுன்னு வச்சா கூட 100 படத்துக்கு மேல பண்ணியிருக்காரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதாவது 700th சாங்காக Hey minnale பாடல் வெளிவர போது முதல் சிங்கிளாக Amaran ல அக்டோபர் 4 அன்னைக்கு இந்த பாடல் வெளிவரும். உலகநாயகன் Kamalhaasan, சல்மான் கான், அட்லி, அனிருத் இந்த காம்பினேஷன்ல வெளிவரக்கூடிய படம் வந்து அந்த அட்லி 6 அப்படிங்கிற ப்ராஜெக்ட். இது குறித்து பல்வேறு தகவல்கள் ஆன்லைன்ல வந்துகிட்டு இருக்கு. இப்ப லேட்டஸ்டா அது சம்பந்தமாக இதற்கு நடுவுல வந்து பிங்க் வில்லால ஒரு கட்டுரை இன்னைக்கு வந்திருக்கு. அதாவது Rajinikanth to replace Kamal Haasan in Atlee project அப்படின்னு சொல்லி. அப்படி ரீப்ளேஸ் பண்ணா நமக்கு ரொம்ப சந்தோஷம் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏற்கனவே கல்கிலேயே Rajinikanth வந்து ரீப்ளேஸ் பண்ண போறாரு. கல்கி 2898ல Rajinikanth to replace Kamalhaasan அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. பட் அவங்களுக்கு வந்து கல்கி எப்படின்னா ஒரு பயங்கரம், இவன் சாதாரணமான இந்த பூச்சாண்டி காமிக்கிற வில்லன்லாம் கல்கி படத்துக்கு சரிப்பட்டு வராது. ரியல் வில்லன், அவனை பார்த்தாலே நடுங்கணும். அந்த மாதிரி ஒரு பிரீமியர் எஷ்கிங்கிற ஒரு கேரக்டர் வந்து உலகநாயகன் Kamalhaasan ஐ தவிர வேற யாரும் பண்ண முடியாது. ஸோ அதனால அதுல ரீப்ளேஸ்மெண்ட்டுங்கிறதுக்கே வேலை இல்லை. இதை பொறுத்தவரைய அதாவது விக்ரம்ல எல்லாம் பயங்கரமான ஆக்ஷன் சீக்வன்ஸ், கிளைமேக்ஸ்ல எல்லாம் மாறி மாறி பறப்பாங்க. கமலும் vijay சேதுபதியும் பறக்க விட்டுருப்பான் நம்ம லோகேஷ். நைட்டு 2 மணிக்கு புஷ்அப் எடு புல்லப் எடுமா, அவ்வளவு ஃபைட் சீனு, அவ்வளவு இது. அதுவே அப்படி இருக்கிறப்ப அட்லி வந்து கட்டி தொங்க விட்டுருவான் பயங்கரம், சங்கரை விட மோசமான ஆளு. அப்படி இருக்கிறப்ப அதை வந்து Kamalhaasan ஐ ரீப்ளேஸ் பண்ணிட்டு Rajinikanth பண்ணுவார் அப்படின்னா அவங்க அதை நம்புனாங்கன்னா தாராளமா அவங்க பண்ணட்டும், நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா எல்லாத்தையும் எழுதிட்டு கடைசியில இது ரூமர்னு போட்டான் பிங்க் வில்லாக்காரன். It is rumoured. இது வந்து அபிஷியலாவோ அந்த தரப்புலையோ எதுவும் சொல்லலை. முதல்ல இந்த ப்ராஜெக்டே இன்னும் அபிஷியலா அவங்க சொல்லலை, நம்பர் 1.
இதுவே வரப்போகுது. பட் ஆனா சல்மான் கான், Kamalhaasan, அட்லி, அனிருத், சன் பிக்சர்ஸ் இதுதான் இந்த இதுன்னு சொல்லி கேஸ்ட் க்ரூ இப்படிதான் இருக்கும்னு சொல்றாங்களே ஒழிய அபிஷியலா சன் பிக்சர்ஸ்ல இருந்து ஒன்றும் அறிவிப்பு வரல. இது ஒருவேளை இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். அவங்க மாத்தினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை நமக்கு. ஏன்னா இப்ப நம்ம வந்து உலகநாயகன் Kamalhaasan ரசிகர்களை நம்ம வைக்கிற கோரிக்கை என்னன்னா, நீங்க வந்து தேவையான அளவு ஓய்வு எடுத்துக்கங்க. ஒரேடியா பயங்கரமா ஹெக்டிக் ஷெட்யூலை போட்டு ரெஸ்ட் இல்லாமல் உடல்நிலை பாதிக்கிற அளவுக்கு எதுவும் பண்ணாதீங்க. உங்களுக்கு இப்ப கரெக்டா நீங்க பிளான் பண்ற மாதிரி போய் ஏஏ கோர்ஸ் போங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை ஏஏ கோர்ஸ் போங்க. ஒரு 2 மாசம் போய் ஓய்வெடுங்க. அதுக்கு நடுவுல படம் பண்ணுங்க. வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணா போதும். ரொம்பலாம் ஒன்றும் நம்ம ஹெக்டிக்கா பண்ணணும்னு தேவையில்லை. நல்ல வேலையா பிக் பாஸும் நீங்க பண்ணல. நிறைய ஓய்வு, கரெக்டா எவ்வளவு தேவையோ அவ்வளவு வேலை, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பண்ணுங்க. கல்கி படம் பண்ணுங்க, அன்பறிவு படம் பண்ணுங்க. அன்பறிவு படத்தை பத்தி கேட்கறாங்க, அது சம்பந்தமா ரூமர்ஸ் வருது. அந்த படம் டிராப் பண்ணிட்டாங்கன்னு ஒரு தரப்பினர் ரூமர் கலப்புறாங்க. இன்னொரு தரப்பினர் அவங்க அன்பு அறிவு 2 பேரும் சைனாக்கு சொந்த வேலையா போயிருக்காங்க, உலகநாயகன் Kamalhaasan திரும்பி வந்தோடனே அன்பறிவு படம் ஆரம்பிப்பாங்க, நிச்சயமா அந்த படம் டிராப் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. எதா இருந்தாலும் நம்மவர் வந்ததுக்கு பிறகுதான் அதற்கான முறையான அறிவிப்பு வெளியில வரும். உலகநாயகன் Kamalhaasan ஐ பொறுத்தவரைய அவர் வந்து he used to reinvent himself. அதாவது எப்படியாவது ரசிகர்களை கவர்ந்துருவாரு. ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி ஒரு பிக் பாஸ் ஷோ பண்றாரு அப்படின்னா அதுல ஏதாவது ஒரு எபிசோடு அந்த ஒரு நம்மளை கண்கலங்க வச்சிருவாரு. நாகேஷை பத்தி பேசியோ, நாகேஷ் வந்து அங்க பேசினதோ, அல்ல பாலச்சந்தருக்கும் அவருக்குமான ஒரு இன்சிடென்ட்டை சொல்லி நம்மளை வந்து அப்படியே மெஸ்மரைஸ் பண்ணிடுவாரு. அதுதான் அவருடைய சிறப்பு. அல்லது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்பீச், ஏதாவது ஒரு காலகட்டம் எதுவுமே நடக்காதப்ப டக்குன்னு ஒரு பொலிட்டிக்கல் ஸ்பீச் வரும். அதுல வந்து அவர் எப்படி வந்து நான் இது வந்து கடைசி வரைய என்னுடைய இறுதி காலம் வரைய நான் அரசியல்ல இருப்பேன் அப்படின்னு ஒரு பதிலடி கொடுப்பார் எதிரிகளுக்கு. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள், இல்ல ஏதாவது ஒரு கவிதை எழுதுவாரு. ஸோ அந்த மாதிரி இப்ப சமீபத்துல அவர் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, பண்ணியிருக்கக்கூடிய விஷயம் Meiyazhagan படத்துல அவர் பாடியிருக்கிற பாடல். அதாவது உலகநாயகன் Kamalhaasan மிகச்சிறந்த பாடகர், தேசிய விருது வாங்கக்கூடிய தகுதி உள்ள அளவுக்கு குரல் வளம் உள்ளவர் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அந்த குறிப்பா அந்த Yaaro ivan yaaro அந்த பாட்டு, அந்த பாடல் வந்து Meiyazhagan ல வருது. அந்த படத்துடைய அந்த உச்சகட்டமா அதை மேல தூக்கி நிப்பாட்டுறது உலகநாயகனோட குரல். இந்த படத்துடைய இயக்குனர், இசையமைப்பாளர், அந்த கதாநாயகன் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. குறிப்பா அந்த பாடலை எழுதிய கவிஞர் Uma devi, அவங்க தான் பாடலாசிரியர் Uma devi. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த குரல், அதாவது சின்ன வயசுல இருந்து சினிமால நடிச்சிருக்கக்கூடிய உலகநாயகன் அவர்கள் ஒரு 65 வருடமாக சினிமால இருக்காரு. அவருடைய குரல் அந்த ஹை பிச்சில் அவர் பாடுறது வந்து ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் குரலா தான் எனக்கு படுது. சில விஷயங்களை வந்து வரிகள் மூலமா, அதாவது பாடல் வரிகள் மூலமா கொண்டு வருவாங்க. சில விஷயங்கள் வசனம் மூலமாவோ காட்சி மூலமாவோ சொல்ல முடியாதப்பதான் இந்த பாடல் அப்படின்னு ஒரு விஷயம் வருது. அதுல அந்த உணர்வு சம்பந்தமான விஷயம் அந்த ஹை பிச்சில் உலகநாயகன் பாடுறப்ப அது ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தின் குரலாக ஒலிக்குது. போறேன் நான் போறேன் அப்படிங்கிற அந்த பாடல் வந்து அவ்வளவு சிறப்பா வந்திருக்கு. படத்தை வந்து தூக்கி நிப்பாட்டுது அந்த குரல், நம்மளை வந்து கண்கலங்க வைக்குது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி உலகநாயகன் நம்மளெல்லாம் வந்து மெய்மறக்க வச்சிருவாரு. Meiyazhagan ல அப்படிதான் பண்ணியிருக்காரு. உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் indian2 படத்தோட ப்ரொமோஷன்ல எல்லாத்துலயுமே அவர் சொன்னது வந்து, நான் இந்தியன் 3க்காகத்தான் indian2 படத்தை ஒத்துக்கிட்டேன், அதுதான் பெஸ்டா வந்திருக்கு, எனக்கு வந்து இது ரெண்டு பார்ட்டா எடுத்தது பிடிக்கல அப்படிங்கிறத வந்து இன்டைரக்டா சொன்னாரு. அவர் வந்து ஒரு பார்ட்டா வரும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தாரு. பட் அவங்க ப்ரொடியூசர்ஸ் வந்து ரெண்டு பார்ட்டா பிரிச்சுட்டாங்க. இப்ப வலைப்பேச்சு பார்த்தேன், அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, indian3 படம் வந்து டைரக்ட் ஓடிடியா ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரியான பேச்சுவார்த்தை நடக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் அது வந்து நான் 100% உருட்டு அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அதாவது இந்தியன் 2ங்கிறது வந்து டைரக்டாவே இவங்க லைக்கா தான் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. எந்த ப்ரொடியூசருக்கும் அவங்க வியாபாரம் பண்ணல, எல்லாமே டைரக்ட் ரிலீஸ். தமிழ்நாட்டை பொறுத்தவரைய ரெட் ஜெயிண்ட் தான் பண்ணாங்க, டைரக்டா தான் ரிலீஸ் பண்ணாங்க. அப்படி இருக்கும் பொழுது அதுல வந்து டிஸ்ட்ரிபியூட்டருக்கு லாஸ்ங்கிறதுக்கே பேச்சு கிடையாது. டைரக்ட் ரிலீஸுங்கிறப்ப அதுல கமிஷனுக்கு தான் அவங்கெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படிங்கிறப்ப தேர்டு பார்ட் பெஸ்டா வந்திருக்கு. அதுல அந்த டிஏஜிங்லாம் சூப்பரா வந்திருக்கு. Compare to any other Tamil movie சூப்பரா இருக்கு. அப்படி இருக்கிறப்ப அது மிகப்பெரிய வெற்றி படமா வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தான் ரசிகர்கள்ட்ட இருக்கு. நிச்சயமா அது டைரக்ட் ஓடிடியா இருக்காதுன்னு நான் நம்புறேன். indian3 வந்து தேட்டர்ல வந்துட்டு தான் நெட்ஃபிளிக்ஸ்ல வரும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. பெரும்பாலான கமல் ரசிகர்களின் எதிர்பார்ப்பு அதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.